ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் இன்றைக்கி நடந்த டெட்டுக்கான பேப்பர் டூக்கான சயின்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஜிகே வந்து பார்த்திங்கன்னா கீ பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், காந்த விசை கோடுகள் எதிலிருந்து தொடங்குகிறது அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? காந்த விசை கோடுகள் வந்து பார்த்திங்கன்னா வடமுனையிலிருந்து தொடங்குகிறது. ஓகேவா? காந்த விசை கோடுகள் எதிலிருந்து தொடங்குகிறது? வடமுனையிலிருந்து தொடங்குகிறது. ஓகே, மேக்ஸ் கீ தனியாக பார்ப்போம், ஜிகே மட்டும் பார்ப்போம். ஓகேவா? கீழ்கண்ட கரைசல்களில் எக்கரைசல் நீல லிட்மஸ் தாளை சிவப்பு நிறமாக மாற்றாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுண்ணாம்பு நீர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஓகே, கொஸ்டின் நம்பர் வந்து தொண்ணூற்றி மூணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு நீர். தொண்ணூற்றி நாலாவது கொஸ்டின் பாருங்க, லென்ஸிற்கும் விழிவெண் படலத்திற்கும் இடையே நிரம்பியுள்ள திரவம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பி. ஓகேவா? அக்குவஸ் திரவம் தான் அது, கரெக்டு. அடுத்து பாருங்க, தொண்ணூற்றி ஆறாவது கொஸ்டின், வினிகர் சேர்மத்தில் காணப்படும் ஆக்கக்கூறுகளாக உள்ள தனிமங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. Carbon, hydrogen, oxygen. ஓகேவா? சி தான் இதுக்கு ஆன்சரு. தொண்ணூற்றி ஏழாவது கொஸ்டின். ஓகே, இது வந்து சயின்ஸில் வந்துடும். தொண்ணூற்றி எட்டாவது கொஸ்டின். ஓகே, தொண்ணூற்றி எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். செல் நுண்ணுறுப்புகள் அதன் பணிகளை இணைக்க. ஓகேவா? மைட்ரோகாண்ட்ரியா. மைட்ரோகாண்ட்ரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக ஓகேவா சுவாசித்தல், பசுங்கணிகம் வந்து ஒளிச்சேர்க்கை தெரியும். ஓகேவா? லைசோசோம் வந்து தற்கொலைப்படை, கோல்கை உடலம் வந்து பார்த்தீங்கன்னா சுரத்தல். அப்போ பாருங்க, தொண்ணூற்றி எட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் ஆன்சர். அடுத்து பாருங்க, நூறாவது கொஸ்டின், படவிளக்க படத்தை ஆங்கிலத்தில் டேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. ஓகேவா? சி பிக்டோகிராம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்கன்னா பிக்டோகிராம். அடுத்து பாருங்க, நூற்றி ஒன்றாவது கொஸ்டின். ஓகேவா? மஞ்சள் காமாலை பரவும் விதம் மாசடைந்த நீர் மற்றும் இரத்த பரிமாற்றம். அடுத்து பாருங்க, ஓகே, இதெல்லாம் மேக்ஸு. ஓகே, ஒரு அவுன்ஸ் என்பதன் அளவு என்ன? நூற்றி ஏழாவது கொஸ்டின் பாருங்க, முப்பது எம்எல். அடுத்து மனித உடலில் நான்காவது அதிக அளவில் காணப்படும் தனிமம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நைட்ரஜன். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஓகே, மேக்ஸு. நூற்றி பதினொன்றாவது கொஸ்டின், விலங்குகளில் வாய் மற்றும் கால் குழம்பு நோயை உண்டாக்கும் நுண்ணுயிரி எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ஆப்தோ வைரஸ். ஓகேவா? அடுத்து பாருங்க, நூற்றி பன்னிரெண்டாவது கொஸ்டின், மெல்லுடலில் காணப்படும் கழிவு நீக்க உறுப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நெஃப்ரீடியம். ஓகே, அடுத்து பாருங்க, காற்று நுண்ணறைகள் அகலப்படுதல் டேஷ் எனப்படுகிறது. நூற்றி பதிமூணாவது கொஸ்டின், எம்சமி எம்பசிமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஓகே, அடுத்த கொஸ்டின். அடுத்து பாருங்க, சுபரின் என்ற பொருளாலான தடித்த காஸ்பேரியன் பட்டைகள் உள்ள அகத்தோல் காணப்படுவது எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சி, ஒரு வித்தலை தாவர வேர் மற்றும் இரு வித்தலை தாவர வேர். அடுத்து பாருங்க, நூற்றி பதினேழாவது கொஸ்டின், ஒரு பொருள் மிதத்தல் தொடர்பானதில் எது சரியான கூற்று இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பொருளானது அது இடப்பெயர்ச்சி செய்த திரவத்தின் எடையை விட குறைவான எடையை கொண்டிருக்கும் அப்படின்றது தான் அதில் தவறானது. அடுத்து பாருங்க, பொறுத்துக நூற்றி பதினெட்டு, மனித உமிழ்நீர். ஓகேவா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டு எட்டு வரையில் இருக்கும். காஃபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு டு ஆறு பிஹெச் மதிப்பு. தூய நீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதான் ரத்த பிளாஸ்மா வந்து ஏழு டு நாலு, தூய நீர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு. அப்போது சி தான் இதுக்கு ஆன்சர். ஓகேவா? இப்போ நூற்றி பதினெட்டாவது கொஸ்டினுக்கு வந்து சி ஆன்சர். அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் பசுந்தாள் உரமாக பயன்படுவது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. குரோட்டலேரியா ஜன்சியா. ஓகேவா? அடுத்து பாருங்க, நூற்றி இருபத்தொன்னாவது கொஸ்டின், பூசணியில் அயல் மகரந்த சேர்க்கை இவற்றின் உதவியால் நடைபெறுகிறது. பூச்சிகள். அடுத்து பாருங்க, ஓகே, மேக்ஸ் கொஸ்டின் விட்டுலாம். ரேபிஸ் என்பது டேஷால் ஏற்படக்கூடிய நோய். ஓகேவா? இப்போ ரேபிஸ்னா நமக்கு என்னன்னு தெரியும். ரேபிஸ் வந்து வைரஸ்ங்க. அடுத்து பாருங்க, நூற்றி இருபத்தி ஏழாவது கொஸ்டின், டேஷ் என்பது பிரித்தெடுக்கும் முறையாகவும் தூய்மையாக்கும் முறையாகவும் திகழ்கிறது. நூற்றி இருபத்தி ஏழு படிகமாக்குதல். அடுத்து பாருங்க, எகில் மார்மிலோஸ் இக்குடும்பத்தை சார்ந்தது. ரூட்டேசி குடும்பத்தை சார்ந்ததுங்க. ஓகே, அடுத்து பாருங்க, தவறான ஒன்றை தேர்ந்தெட நூற்றி முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின்ல பி, ஒன்றுக்கு மேற்பட்ட மைசீலியங்கள் இணைந்து ஐஃபா என்னும் புஞ்சை இழையை உருவாக்குகின்றன. அது வந்து தவறு. ஓகே, அடுத்து பாருங்க, நூற்றி முப்பத்தி நாலாவது கொஸ்டின், இந்திய புள்ளியியலின் தந்தை யார் அப்படின்னு கேட்குறாங்க. மகளனோபிஸு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கொஸ்டின் தான்.
மகலனோபிஸ். ஓகே, அடுத்து பாருங்க, சாம்பல் நிற அணில் வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ளது எங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தேனியில் இருக்குங்க. ஓகேவா? சாம்பல் நிற அணில் வனவிலங்கு சரணாலயம். ஓகேவா? விருதுநகர், ஸ்ரீவில்லிபுத்தூர். ஓகேவா? இதுதான் கரெக்டு, சி கரெக்டு. சாம்பல் நிற அணில்னா அது விருதுநகர் தான். ஓகே, நூற்றி முப்பத்தி ஏழு பாருங்கள். பிவிசி நெகிழியை எரிப்பதன் மூலம் வெளியாகும் வாயு வந்து பார்த்தீங்கன்னா டயாக்சின். அடுத்து பாருங்கள், மின்கடத்து எண்ணின் அலகு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. Ohm power minus one, metre power minus one. இரண்டு பொருட்களை தேய்க்கும் போது எவை இடமாற்றம் அடைவதால் மின்னேற்றம் ஏற்படுகிறது? எலக்ட்ரான்ங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, குறுக்கலைகள் இதில் மட்டுமே உருவாகும். எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடப்பொருட்கள் மற்றும் திரவங்கள்ல. அடுத்து பாருங்க, நூற்றி நாற்பத்தி நாலாவது கொஸ்டின். நவீன தனிம வரிசை அட்டவணையில் எல்லா தனிமங்களும் அணு எண் அடிப்படையில் அதிகரிக்கப்பட்டிருக்குங்க. நூற்றி நாற்பத்தி நாலுக்கு பி. ஓகேவா? அடுத்து பாருங்க, நூற்றி நாற்பத்தஞ்சு ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு நாலின் திட்ட வடிவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏ தான் இதுக்கு ஆன்சர். அடுத்தது டிடிடி என்பது என்ன? நூற்றி நாற்பத்தி ஆறாவது question. Dichloro diphenyl trichloro ethane அப்படின்றது தான் டிடி என்பதன் டிடிடி என்பதன் வந்து விளக்கம். நூற்றி நாற்பத்தி எட்டு பாருங்க, நரம்பு மண்டலம் மற்றும் நாளமில்லா சுரப்பு தொகுப்பை இணைப்பது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஹைப்போதாலமஸ். உடலில் கால்சியம் அளவு குறைவினால் ஏற்படுவது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. டெட்டனி, கால்சியம் அளவு குறைவு. நூற்றி ஐம்பது பாருங்க, இவற்றில் எவ்வகை இயக்கு பொருள்களை எரியூட்ட தனியான அமைப்பு தேவையில்லை? ஓகேவா? திரவ இயக்க பொருட்கள். ஓகே, நம்ம ஜிகே கீ பார்த்துட்டோம். மேக்ஸ் மட்டும்தான் இன்னும் நம்ம பார்க்கல, அது பார்த்துடலாம்.